தீய சக்தி திமுக. அம்மா சொல்ற ஸ்டைல்ல சொல்லணும்னா எந்த நல்லதும் செய்யல, தொழிற்சாலைகள் மேம்படலை, வாழ்க்கை வாழ்வாதாரம் அடியில போயிருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, நீட் விலக்கு கிடையாது. 3 விஷயத்தை பத்தி பேசினா மட்டும் வெளியில நடப்பு செஞ்சிருவாங்க சார். இப்போ வெளிநடப்புலாம் செய்யறது இல்லை. தினம் தினம் ஒரு சார்கள் உருவாகுறாங்க, தினம் தினம் ஒரு யார் அந்த சாருன்ற கேள்விகள் கேட்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அப்பா என்று அழைக்கிறார்கள் முதல்வர் அப்படின்னா அப்பா எங்க போனாரு? பாவம் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருப்பா தாய், அந்த மாதிரி நிலைமை தான் இப்போ. இது வந்து முன்னாடி எங்களோட ஆட்சி காலத்துல இருந்துதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. மண் மொழி மானத்தை பத்தி பேசுறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொஞ்சம் கூட அருகதை கிடையாது. அவருக்கு முதல்வர் மகன்ற ஒரே ஒரு தகுதியை தவிர.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சென்னை மண்டல இணைச் செயலாளர் திருமதி தனஸ்ரீ நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. எப்படின்னா, ஆதிக்க சக்திகள் முன்னாடி வந்து தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன், மண் மொழி மானம் காப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. உண்மையிலேயே தமிழகத்துடைய மானம் தலை நிமிர்ந்து இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்குதுன்னு அவர் சொல்றாரா?
தலை குனிய விட மாட்டேன்னு சொல்றாரு.
இல்லை, எப்போ தலை நிமிர்ந்து நின்னுது இவர் தலை குனிய விடாமல் இருக்கிறதுக்கு? தமிழ்நாடு ஏற்கனவே ரொம்ப அதல பாதாளத்தில் தொங்கிட்டு இருக்குன்றது தான் நிதர்சன உண்மை. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க சார்? மண் மொழி மானம்.
மொழி மானம்.
மண் மொழி மானத்தை காப்பாற்றி நிலைநிறுத்துறாங்களா முதல்வர் அவர்கள்? அப்படி நிஜமாவே அவர் செஞ்சார்னா அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் மண் மொழி மானத்தை பற்றி பேசவே இங்கே யாராலும் பேசவே முடியாது. காரணம், சட்ட ஒழுங்கு அந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கு. மண் மொழி மானம், மண் அப்படின்னு சொன்னால் நம்ம மண்ணை காப்பாற்றுறது அப்படின்னு பார்த்தோம்னா அவர் கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்றுத்த கூட இப்போ வரைக்கும் நிறைவேற்றலை. லிஸ்ட்டு போடலாம், ஏதாவது ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறாங்க அப்படின்னா பரவாயில்ல. அதுலேயும் ஏதாவது ஒரு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லலாம் லிமிட் கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து சொன்னதை எதையுமே செய்யலை. அப்புறம் சொல்லாததை நாங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஒன்று. ரெண்டாவது மொழி. மொழி எல்லாருக்குமே உயிர் மூச்சு. தமிழ் மொழி, தாய்மொழி, எல்லாருமே நாங்களுமே அதை கட்டி காப்பாற்றி தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். தமிழ் மொழி இல்லாமல் இங்கே இவர் தனியாக அதை காப்பாற்றணுன்ற அவசியமே இல்லைங்க. எல்லாருக்கும் உயிர் மொழிங்க. எங்கள் மொழி, நம்ம மொழி, தாய்மொழி, தமிழ் மொழி. அதுக்கப்புறம் மானம். நான் மட்டும் இல்லை, நீங்கள் வேறு யார்கிட்ட வேணால் இதை பற்றி கேட்டு பாருங்கள், தமிழ்நாடு எந்த அளவு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்குன்னு இல்லையா? மானம்னா வெறும் தமிழ்நாட்டு மானம், நம்மளோட பாரத தாய் அப்படின்னா எங்களோட மகளிர், பெண்கள், தாய்மார்கள், பெண்கள், குழந்தைகள் யாருக்குமே இப்போ பாதுகாப்பு இல்லை. ஏதாவது ஒரு நார்மலாக நடந்து போயிட்டு வர முடியுதா? வெளியில் பள்ளி ஒன்றுமே இல்லை. பள்ளிகளுக்கு குழந்தைகளை தைரியமாக விட்டுட்டு போயிருந்த காலத்தை தாண்டி இப்போ குழந்தைங்களை கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப குழந்தை திரும்ப வீட்டுக்கு பத்திரமா வருதாங்கிற அளவுக்கு பெற்றோர்கள் ஒரு அச்சத்தில் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
எப்போ என்ன நியூஸ் வரப்போகுது? இன்னைக்கு குழந்தை பத்திரமா போயிட்டு வருமா? பாவம் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருப்பா தாய், அந்த மாதிரி நிலைமை தான் இப்போ. இது வந்து முன்னாடி எங்களோட ஆட்சி காலத்துல இருந்துதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கிடையாது. பாதுகாப்புன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா குழந்தைகள் முதல் கொண்டு நாங்கள் இப்போ பயப்படுற அளவுக்கு ஆகி போயிடுச்சுன்னா தமிழ்நாடு எந்த நிலை, எவ்வளோ சீர்கெட்டு போயிருக்கு, எந்த நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க. நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னும் எங்களுக்கு அந்த சாருக்கு விடை கிடைக்கல இல்லையா? அந்த கேஸ் வந்து நானுமே ஒரு வழக்கறிஞர், அப்போது அந்த கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது, அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க, சந்தோஷம். எத்தனை சார்கள் டெய்லியும் உருவாயிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு சாருக்கு மட்டுமா எங்களுக்கு பதில் இல்லை? தினம் தினம் ஒரு சார்கள் உருவாகுறாங்க, தினம் தினம் ஒரு யார் அந்த சாருன்ற கேள்விகள் கேட்கப்பட்டுட்டு தான் இருக்கு. குழந்தை ஸ்கூலுக்கு போகிற குழந்தை பத்திரமா வீட்டுக்கு வரல, என்னன்னு கேட்டால் தண்ணீர் தொட்டியில் விழுந்துருதுங்கிறாங்க. எப்படி சார் தவறி போய் விழுந்துரும்? காலையில் ஒரு பள்ளி நிர்வாகத்தை நம்பி நாங்கள் அனுப்புகிறோம், நைட்டு திரும்ப குழந்தை வீட்டுக்கு பத்திரமா வரணும் இல்லையா? அதுக்கு ஒரு வழக்கு பதிவு, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் போய் நிற்கிது. துணை நிற்கிறது எங்களோட நம்ம கட்சி தான். ஆனால் பழி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. மண் மொழி மானத்தை பற்றி பேசுறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொஞ்சம் கூட அருகதை கிடையாது. அதை தயவு செய்து அவரை மாற்றிக்கொள்ள சொல்லுங்கள். காரணம், எப்போ வந்து ஒரு நாடை வந்து சரியான முறையில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னா அவங்க மானத்தை பற்றி பேசவே முடியாது இல்லையா? முதல்ல அதை சரி செய்ய சொல்லுங்க. தினம் தினம் வர்ற நியூஸ், தினம் தினம் வர்ற செய்தித்தாளை நாங்களும் தான் செய்தித்தாள் படிக்கிறோம், தினம் தினம் செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு. ஒரு நாளாவது இன்னைக்கு ஒரு குற்றம் பதியப்படலைன்னு ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லட்டும், நான் என்னுடைய கருத்தை வந்து நான் எல்லாருக்கிட்டையும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த குற்றம் பதியப்படலை, ஒரு நாளைக்கு எத்தனை கேசஸ் ஃபைல் ஆகுது, எங்கே போயிடுச்சு சட்டம் ஒழுங்கு, எங்கே போயிடுச்சு? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு காணவில்லை, அதுதான் இப்போ நிலைமை.
நிச்சயமா மேடம். இப்போ நீங்கள் இந்த பெண் பாதுகாப்பு, பெண் சொல்கிறப்ப வந்து செய்தித்தாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராசிரியர் மாணவிகளுக்கு வந்துட்டு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காருன்ற மாதிரி, ஏன்னா தொடர்ந்து பள்ளிகளில் இந்த போன்ற கல்வி நிறுவனங்களில் வந்துட்டு இந்த திமுக ஆட்சியில் வந்து பாதுகாப்புன்ற ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழலாக இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க மேடம்?
இங்கே வந்து பெண்கள் பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறையில் மட்டும்தான் தப்பு நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கல்வி நிறுவனத்தில் தொடங்கி அலுவலகத்துலேயா இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், அரசு அலுவலகங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே, ஏன் பேருந்துலையா இருக்கட்டும், பேருந்து நிலையத்திலையா இருக்கட்டும். முந்தா நேற்று ஒரு செய்தி வந்தது, போன வாரம் ஒரு செய்தி வந்தது, ஒரு பெண் கஷ்டப்பட்டாங்க. ஏன் சார் கான்ஸ்டபிள் நம்மளுடைய காவல்துறையை சார்ந்த நம்ம காக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற மகளிர் காவல் இல்லையா, அவங்களுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை.
எங்களை பாதுகாக்கக்கூடிய காவல் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய மகளிர் பெண்களுக்கே இங்க பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நீங்க நான் வெறும் பள்ளி கல்வித்துறையை மட்டும் சொல்ல முடியாது. அந்த நிகழ்ச்சியை நானும் கேள்விப்பட்டேன். கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக தான் இருக்கு. ஆனால் அது அந்த ஒரு கல்வி நிறுவனத்தை மட்டும் நம்ம வந்து பழி சொல்ல முடியாது இல்லையா? இங்க சரி செய்யப்பட வேண்டியது சட்டம் ஒழுங்கு. அது முதல்வர் அவர்கள் கையில் தான் இருக்கிறது. அவர் அதற்கு சரியான தீர்வை எடுப்பார். எடுக்கவில்லை எனில் நிச்சயமாக 2026 அதற்கான விடையை கொடுக்கும்.
இல்லை, இப்போ தமிழக முதல்வர்ன்றது அப்பா, நான் தான் தமிழக மக்களாக என்ன அப்பான்னு கூப்பிட்றாங்க, பெண்கள் அப்பான்னு கூப்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து இது போன்ற பாலியல் குற்றங்கள் நடக்கும் பொழுது செய்தித்தாள்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பார்த்துட்டு கூட இதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் ஏதாவது எடுத்துருக்க மாதிரி உங்களுக்கு தோணுதுங்களா?
அவ்வளோ மக்கள் ஒரு ஆர்வத்தோடு அப்பா என்று அழைக்கிறார்கள் முதல்வர் அப்படின்னா அப்பா எங்கே போனாரு? குழந்தைகளுக்கு தவறுகள் இழைக்கப்படும் பொழுதும், பெண்களுக்கு தவறுகள் இழைக்கப்படும் பொழுதும், மகளிருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்கிறார்கள் அல்லவா? அப்போல்லாம் அப்பா எங்க போனாரு? தன்னை அனைவரும் அப்பா என்று அழைப்பதை வந்து பெருமையா நினைக்கிறார் முதல்வர் அப்படின்னா சந்தோஷம்தான். ஆனா தயவு செய்து தந்தைக்கான கடமை என்ன இல்லை? பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கும் நீங்களே இதற்கு வந்து நான் பரிந்துரை செய்கிறேன், பார்த்து கொள்ளலாம், இதை விசாரித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று சொல்வது வந்து சரியான பதிலாக தெரியவில்லை, சரியான கருத்தாகவும் அது தெரியவில்லை. இதை தயவு செய்து ஒரு முக்கியமாக சீரியஸான இஷ்யூவாக எடுத்துக்கிட்டு இதை கொஞ்சம் சரி செஞ்சாருன்னா சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரி செய்யப்பட்டாலே மக்கள் பாதுகாப்பாக உணர்வார்கள். மக்கள் யாருமே பாதுகாப்பாக இல்லை இப்போ, மகளிர்னு இல்லை, மக்களே இப்போ பாதுகாப்பாக. இங்கே வந்து ஜெண்டரை கூட இப்போ நான் பிரிக்க முடியல. குழந்தைகள் அப்படின்னா முன்னாடி பெண் குழந்தைகள், மகளிர், தாய் அப்படின்னு இருந்தது. இப்போ அப்படி இல்லை. பெண் குழந்தையா இருக்கட்டும், ஆண் குழந்தையா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்க. பள்ளிக்கு போயிட்டு வர குழந்தை கிட்னாப்னா அதை என்ன சொல்லுவீங்க? ஒரு குழந்தை, ஒரு ஆண் குழந்தைய சொத்து தகராறுக்காக கிட்னாப் பண்ணியிருக்காங்க சார் பள்ளியிலிருந்து. அந்த நியூஸும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து செய்தித்தாள்களை பாருங்கள். நான் மக்களிடத்திலும் அதை தான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நம்ம பிரச்சனையை நம்ம தான் சரி செஞ்சோம். நம்மளை ஆடுறவங்களும் சரி, நம்மளை சுற்றி இருப்பவர்களும் இருந்தாலும் நாமும் கொஞ்சம் சரி செஞ்சுக்கணும். அதுமாதிரி பள்ளி கல்வித்துறையில் அரசு நேரடியாக கவனத்தை செலுத்தி அதை சரி செய்தால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
கண்டிப்பாக மேடம். ஒரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்களை வந்து இந்த கிண்டல் கேலி பண்ணக்கூடிய செய்தியை வந்து பார்த்துக்க முடியுது. சமீபத்தில் கூட எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் 100 வருடம் நலமோடு இருக்கணும், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் தொடர்ந்து திமுக வெல்ல முடியும்னு சொல்லிட்டு ஒரு கேலியாக ஒரு பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்?
யாரு அவரு? யாரு துணை முதல்வர்னு சொல்லிக்கிறாரு இல்லையா, அவரா?
ஆமாம்.
அவர் துணை முதல்வர்னு சொல்லிக்கிறாரு. அவருக்கு முதல்வர் மகன்ற ஒரே ஒரு தகுதியை தவிர அவருக்கு வேற என்ன தகுதி இருக்கு? பட தயாரிப்பாளர்னா இல்லை நான் படத்தில் கதாநாயகனாக நடித்தாரே அதையெல்லாம் சொல்லிக் கொள்வாரா சார்? இவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபேமிலி பேக்ரவுண்டு சரிங்களா? அவங்க தாத்தா காலத்துலேருந்து இருந்து இப்போ அவரே இது வந்து நான் சொல்றேன், இது குடும்ப அரசியல் அவங்களோடது.
நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குடும்ப அரசியல் பண்ண தெரியாது, குடும்பமாக வாழ வைக்க தான் தெரியும். தலைவர், புரட்சி தலைவர் வந்து மக்களை குடும்பமாக பார்த்தார். புரட்சி தலைவி அம்மா மக்களை உண்மையாக தன் குழந்தைகளாக பார்த்தார்கள். அதனால்தான் அவர்களுக்கான தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டன. அம்மா உணவகம் எங்கே போனது? நான் டாபிக் டைவர்ட் பண்ணல. அந்த அளவுக்கு ஒரு தாய்மை உள்ளமும், தகப்பன்னு சொல்லிக்கிட்டதே இல்லை எங்க புரட்சி தலைவர். ஆனா உண்மையான ஒரு தந்தையா இருந்தா எப்படி தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றுவார்களோ, தன்னுடைய நாட்டை காப்பாற்றுவாரோ, அப்படி காப்பாற்றினார்.
கண்டிப்பாக
எல்லாமுமாக இருந்தார். அவர்கள் வழியில் நடப்பவர் தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். அவருமே இது வரைக்கும் அப்படி பெருமையா சொல்லிக்கிட்டது இல்லை சார். காரணம் என்னன்னா, செய்யறவங்க சொல்ல மாட்டாங்க. உண்மையான சம்பவம்லாம் நிறைய நடந்திருக்கு. என் கண் கூடவே நானே பார்த்திருக்கேன். நிறைய பேர் அவர் வந்து தன் பாதுகாப்பு அப்படின்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி வராது. இப்போ இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு எக்ஸாக்டாக பதில் சொல்லணும்னா, உதயநிதி அவர்களுக்கு எடப்பாடியார் அவர்களை பற்றி பேசக்கூட அருகதை இல்லை. எப்படி நீங்கள் தைரியமாக பேசுறீங்க? நீங்கள் வந்து ஒரு கலைத்துறையில் ஈடுபட்டதுனாலையோ இல்லை உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசாக இருக்கிறதுனால வந்து நீங்கள் வந்துட்டீங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் கிளை செயலாளராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து வெறும் சார் அரசியல் அவர் வாழ்க்கை, அவர் அது வாழ்க்கையே மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்தவர். முழுக்க முழுக்க தன் உழைப்பினால் மட்டுமே அவர் இந்த உயரத்தை அடைந்தார். அவருக்கான வேலையா அவர் வச்சுக்கிட்டு அவரோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அவரோட விவசாயி, அவர் பேசிக்காக அவரோட விவசாயி. அரசியல் முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மை தான். கிளை செயலாளர்லேருந்து ஆரம்பிச்சு தன்னுடைய வாழ்க்கையில் இப்போ பொதுச் செயலாளராக உயர்ந்திருக்கிறார்னா அவர் எத்தனை தடைகளையும் எத்தனை தடை கற்களையும் துரோகிகளையும் எதிரிகளையும் சூழ்ச்சிகளையும் தாண்டி இந்த இடத்திற்கு வந்திருக்க வேண்டும்.
கண்டிப்பாக
வந்து ஜஸ்ட் லைக் தட்னு வந்துட முடியும் சார்? உதயநிதி சார் மாதிரி வந்துட முடியுமா? துணை முதல்வர் மாதிரி எடுத்த உடனே அவர் துணை முதல்வராக வரலையே சார். எங்களோட பொதுச் செயலாளர் எடுத்த உடனே பொதுச் செயலாளர் கிடையாது. எங்கள் பொதுச் செயலாளர் எடுத்த உடனே நான் இந்த மாதிரி வந்து நிற்க எல்லாரும் எனக்கு வந்து புரட்சி தமிழர்னு நாங்கள் கொடுத்துடல டைட்டில்.
கண்டிப்பாக
இது வந்து அவர் முழுக்க முழுக்க தன் உழைப்பால தன்னை உயர்த்திக்கிட்டவர்.
கண்டிப்பாக
ஏன் இத்தனை இத்தனை கோடி தொண்டர்களும் ஏன் அவர் பக்கம் நிற்க வேண்டும்? கட்சி பிளவுபட்ட காலத்திலிருந்தும் சரி, கட்சி கைவிட்டு போயிடுமோ, என்ன ஆக போகுது, புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச அவரோட ஆன்மா, அவரோட அதே மாதிரி அம்மாவோட முழுக்க முழுக்க அவங்களோட இவங்கெல்லாம் உயிரை விட்டு காப்பாத்தின இந்த கழகம், இவங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் என்ன ஆக போகுதுங்கிற ஒரு நிலைமை வரும்பொழுது இவர் கட்டி காப்பாத்தின விதத்தை நீங்க பாத்தீங்கன்னா அது ஒண்ணும் போதும் தலைமை பண்புக்கு. இதை விட ஒரு தலைமைக்கு என்ன சார் வேணும்? எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை தந்திரங்கள், எத்தனை துரோகிகள், இவர்களையெல்லாம் தவிடு பொடியாக்கி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கார்.
கண்டிப்பாக.
தலைமைனா புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான், தலைவர்னாலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான். புரட்சி தலைவர் மாதிரி நாங்க சொல்றோம் சார், அவர் சொல்லிக்கல, நாங்க சொல்றோம். நாங்க என்னுடைய சிறு வயதில் நான் பார்த்ததில்லை புரட்சி தலைவரை, தூரத்திலிருந்து பார்த்தேன். கரெக்டாக நான் பிறக்கிறேன், ரெண்டாவது வருஷம் அவங்க இறைவனடி சேர்றாங்க. ஆனால் அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்தது என்னுடைய திருமணத்தின் போது. அது என்னுடைய தகப்பனார் அவர் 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 செய்த புண்ணியம் எனக்கு கிடைத்தது. அம்மாவுடன் பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆனால் அவர்கள் இரண்டு பேருடைய ஒரு ஒரு அருமையான சக்தி, ரெண்டு ஆத்மாக்களோட ஆசீர்வாதத்தோட இவருக்கு எழுச்சி பயணம்ங்கிறது ஒரு இவங்களா யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல, அது உண்மையான எழுச்சி பயணம். தமிழ்நாட்டை மீட்டெடுத்தே ஆகணுங்கிற அந்த ஒரு ஒற்றை கருத்தோட ஒரு வீரியத்தோட இறங்கியிருக்காரு. இது அவரா இறங்கினாதான் நான் பார்க்கல, எங்களுடைய கழக முன்னோடிகளான புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவோட ஆசீர்வாதம் இருக்கு. அவங்களோட முழுக்க முழுக்க அவங்களோட ஆசீர்வாதத்தினாலதான் இந்த அளவு அவர் வந்திருக்காரு.
இப்போ என்னன்னா உதயநிதி கொஸ்டின் எப்படின்னா, edappadi palaniswami அவர்கள் தலைமை பொறுப்பில் நீடித்தால் திமுக வந்து ஈஸியாக ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்கிறப்ப அவருடைய தலைமை பண்பை வந்து ஒரு கேள்விக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு கேள்வியை தான் அவர் முன் வச்சிருக்காரு.
எங்களுடைய இவர் எதிர்கட்சியா இருந்தா அவர் ஜெயிச்சுட்டு வராமா? இதுக்கு முன்னாடி மட்டும் எப்படி ஜெயிச்சாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு தீர்க்கமான அரசியலே கிடையாது. அவர்கள் எதையுமே முன்னோக்கி அவங்க சொன்னதை எதையுமே செஞ்சதில்லை. இப்போ இல்லை, அவங்க ஆண்டாண்டு காலமா புரட்சி தலைவர் இருந்த காலத்திலேருந்தே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு வந்து பொய்யும் புரட்டும் பேசியே தான் பழக்கமே தவிர தீர்க்கமா இதுதான் நான் செய்ய போறேன். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, ஒன்று செய்வாங்க, சிலதை சொல்லவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. மக்கள் வந்து அல்லாடிட்டு இருக்கணும். இதுதான் நிதர்சன உண்மை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதே. எங்களுடைய எடப்பாடியார் அவர்களை பற்றி விமர்சிக்க கொஞ்சமாவது தகுதி வேண்டும். அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டு அவர் பேச சொல்லுங்க. இப்போ முதல்வர் அவர் பேசுறாரு அப்படின்னா அவர் இவ்வளோ வருஷ காலமா கட்சியில இருக்காரு, ஓகே. அவரோட மகன்ற ஒரே ஒரு இல்லையா, அந்த மகன்ற ஒரு இன்ஃப்ளூயன்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு நான் வந்து பேசுவேன் அவரை அப்படின்னா அது சரி கிடையாது. இவ்வளோ வருஷ காலமா எத்தனை எதிர்ப்புகளும் தடைகளும் தாண்டி வந்திருக்காரு சார். ஜஸ்ட் லைக் தட்னு இந்த பொசிஷன்ல வந்து உட்கார முடியாது. ஒரு எதிர்கட்சி தலைவராக உட்கார்றதுக்கே ஒரு பெரிய ஒரு சக்தி வேணும். அவங்க கட்சியில அவங்களுக்கு எவ்வளவோ பிளவுகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் தாண்டி தன்னுடைய, தான் நான் அதை தான் சொல்றேன், பொது வாழ்க்கைன்னு வரும்பொழுது தன்னுடைய குடும்பம் எல்லாத்தையும் தாண்டி எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ தடைக்கற்கள், எத்தனையோ துரோகிகள், இதெல்லாம் தாண்டி அரசியல் வாழ்க்கையில தன்னை முன்னிறுத்திக்கிறாரு, நிலைநிறுத்தி காட்டுறாரு இல்லையா, இதுவே பெரிய விஷயம். இந்த மாதிரி உதயநிதி அவர்கள் எதை செய்திருக்கிறார்?
கட்சிக்காக என்ன செய்திருக்கிறார்? ஒரு முதல்வர், தன்னுடைய தகப்பனார் முதல்வர், தன் தாத்தா அவர் வந்து இந்த கட்சியை ஆரம்பிச்சார். ஓகே, நீங்க என்ன செஞ்சீங்க? திராவிடம் நானே கேட்கிறேன். அப்போ அவர் எங்களுடைய தலைவரை பற்றி கேட்கிறார், நான் கேட்கிறேன், நீங்கள் உங்கள் கட்சிக்கு தனி தனி உங்களுடைய தனி பெரும்பான்மையுடன் இல்லை உங்களை தனித்துவமாக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முன்னேற்றத்திற்காகவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கீங்களா? மக்களுக்காக இல்லை நான் முன்னெடுத்திருக்கீங்களா?
கண்டிப்பாக மேடம். இப்போ நீங்கள் இந்த சுற்றுப்பயணத்தை பற்றி பேசும் பொழுது எடப்பாடியாருடைய இந்த சுற்றுப்பயணம் வந்து 50 நாட்களை கடந்து வெற்றிகரமாக போய்க்கிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 150 சட்டமன்ற தொகுதிகளை வந்துட்டு நிறைவடைஞ்சிருக்கு. இது போகும் இடமெல்லாம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இவையெல்லாம் 2026 தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும், அதிமுக ஆட்சி அமைப்பதற்கான சாதகங்கள் எப்படி இருக்கு மேடம்?
2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பது நிச்சயம். இது மக்களே சாட்சி. அது இந்த எழுச்சி பயணத்தின் மூலியமா நீங்க எல்லாரும் பார்த்துருக்கலாம். அந்த ஒண்ணுமே நம்மளோட எங்களோட பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் இறங்கின இடமெல்லாம் மக்களுடைய கூட்டம், மக்களுடைய ஆறாவாரம், மக்களுடைய அலைமோதும் கடலென மக்கள் திரண்டு இருக்கிறார்கள். நேரம் காலம் பார்ப்பதில்லை, அவங்க சோர்வடைவதில்லை. எவ்வளவு நேரம் ஆயினும் இது வந்து அன்பால தானா சேர்ந்த கூட்டம். அங்கே சேர்த்த கூட்டன்றதை தாண்டி அன்பால தானா சேர்ந்த கூட்டம். நிச்சயமாக வெற்றி எங்கள் பக்கம்தான் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு பெரிய ஒரு முன்னோட்டம் தான் இந்த எழுச்சி பயணம். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் வெல்வது நிச்சயம். இதுல வந்து டவுட்டே வேண்டாம். காரணம் என்னன்னா, இப்போ மற்றவங்களோட அதிருப்திக்கு அதுதான் ஒரு பெரிய விஷயமே. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்போ உண்மையை சொல்லணும்னா பயத்துல இருக்காங்க. எங்களோட கூட்டத்தை பார்த்து, அண்ணனுக்கு வர கூட்டத்தை பார்த்து பயத்துல இருக்காங்க. என்ன செஞ்சிருவாங்களோ ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல. இப்படி அலை கடலென மக்கள் திரண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. எங்களுக்கெல்லாமே பெரிய இன்ஸ்பிரேஷன் தான் சார். அதுக்கு எங்கள் அண்ணனுக்கே நாங்கள் நன்றி சொல்லணும். எங்களுக்கெல்லாம் தொண்டர்களாகிய எங்களுக்கும் சரி, கழக கண்மணிகள் அனைவருக்கும் இது பெரிய ஒரு தெம்பு, ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. அதான் நிச்சயமா வெற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே. அதில் மாற்று கருத்தே இல்லை. அதில் உங்களுக்கு டவுட்டே வேணாம். எங்கள் யாருக்கும் டவுட் இல்லை. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் புரட்சி தமிழர் தான் அப்படிங்கிறத மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதை தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
எடப்பாடியாரோட இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து ஆரம்பிக்கும் பொழுது கடலூர், விழுப்புரம் அந்த பகுதியில் வந்து சுற்றுப்பயணத்தில் வந்து இந்த முந்திரி விவசாயிகள்லாம் வந்துட்டு எடப்பாடியார் சந்தித்து கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை வந்துட்டு இப்போ அதாவது முந்திரி நலவாரியம் அமைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுருந்தாங்க. அந்த அவர்கிட்ட வச்ச கோரிக்கையை வந்து அதிமுக ஆட்சி அமைந்ததும் நிறைவேற்றும்னு சொல்லியிருந்தார். ஆனால் தற்பொழுது திமுக தமிழக அரசு வந்துட்டு முந்திரி விவசாயிகளுக்காக நலவாரியம் அமைக்கப்படும் அறிவிக்க விட்டுருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க மேடம் நீங்கள்?
இது வந்து இது டெய்லி நடக்கிறது தான், தினசரி எங்களுடைய பழக்கம் தான், எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு கண்டென்ட்டு எங்களுக்கெல்லாம் கண்டென்ட் வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்க, திராவிட மாடலே கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எங்கள் அண்ணன் சுற்றுப்பயணத்தில் அறிக்கையை பார்த்து படிப்பாங்க, இந்த மாதிரி தவறுகள் நடக்குது தமிழ்நாட்டில், இதெல்லாம் வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சி, இந்த தீய சக்தி திமுக, அம்மா சொல்கிற ஸ்டைலில் சொல்லணும்னா முதல்ல ஒழிச்சு கட்டணும். என்ன இவங்க யாரையுமே வாழ விட மாட்டாங்க இல்லையா? எந்த நல்லதும் செய்யலை, தொழிற்சாலைகள் மேம்படலை, வாழ்க்கை வாழ்வாதாரம் அடியில் போயிருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, நீட்டு விலக்கு கிடையாது, மது எல்லாம். இவங்க 3 விஷயத்தை பற்றி பேசினா மட்டும் வெளியில் நடப்பு செஞ்சிருவாங்க சார், அம்மா சொல்லுவாங்க. இப்போ வெளிநடப்பெல்லாம் செய்யறதில்ல, அதுக்கு பதிலாக விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. புது புது ட்ரெண்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முந்திரியெல்லாம் வந்து புதுசாக எங்களுக்கு தோணலை, இன்னைக்கு இந்த தவறு நடக்குது அப்படின்னு அறிக்கையில் எங்கள் அண்ணன் சொல்லுவாங்க. சொன்ன உடனே அடுத்த நாள் இப்போ புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, உங்களுடன். அது யாரால நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? யாரால் அது துவங்கப்பட்டதா நீங்கள் நினைக்கிறீங்க? அவருடைய சுய இதோட துவங்க காரணமே மக்கள் எங்களுக்கு நன்றி சொல்லணும், திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு நன்றி சொல்லணும். காரணம், அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க எங்கள் பொதுச் செயலாளர் தான். எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் துவங்கினாரு. நீங்கள் பண்ணுற தவறுகளை நாங்கள் பட்டியலிட்டு சொல்ல ஆரம்பித்தார். உடனே உங்களுடன் ஸ்டாலின் உருவாகிவிட்டது. இவ்வளவு காலம், 4 ஆண்டு காலம் எங்கே சென்றீர்கள்? ஒரு வருஷத்தில் சரி பண்ணிடுவீங்களா சார்? 4 வருஷம் வச்ச பெண்டிங்கை நீங்கள் ஒரே வருஷத்தில் சரி பண்ணிடுவீங்களா? அதில் தான் வந்த ஃபார்ம் எல்லாம் நீர் ஓடையில் கோடையில் காய்ந்திருக்கும், மழை காலத்தில் வெள்ளங்கள் பாய்ந்திருக்கும்னு எங்கள் தலைவர் ஸ்டைலில் சொல்லணும்னா அந்த ஃபார்ம் இப்படி வாங்கப்படுகிறது, இப்படி ஆற்றில் விடப்படுகிறது. இதை நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. முந்திரி பருப்பு மட்டும் என்ன இதில் விதி விலக்கா? எங்களுக்கு இது பழகி போன ஒன்று தான். நாளைக்கு எங்கள் அண்ணன் ஏதாவது ஒரு குற்றத்தை ஊர்ஜிதமாக சொல்வார், என்ன எவிடன்ஸோட சொல்வார், உடனே அது அடுத்த நாளே தமிழ்நாட்டில் சரி செய்யப்படும். இது எங்களுக்கு பழகி போய்விட்டது.
கண்டிப்பாக மேடம், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.